Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்துட்டு வந்து உண்மைதாங்க. Maruti Fronx car நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் ஒன்பது மாதம் வந்துட்டு இந்த காரை வச்சுக்கிட்டு இருக்கேன். புதுசாக வாங்கி உபயோகப்படுத்திட்டு இருக்கேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னுடைய அனுபவத்துல ஒரு நான்கு மிஸ்டேக் அப்படின்றது என்னுடைய Maruti Fronx Delta Plus வேரியண்ட்ல இருக்கு. இந்த வேரியண்ட்ல என்ன நான்கு மிஸ்டேக், இந்த நான்கு மிஸ்டேக்கை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வந்துட்டு செலவாகும்னு சொல்றீங்களே, அதெல்லாம் என்ன என்ன அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெளிவா ரொம்ப ஃபோக்கஸோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் நீங்க இந்த வேரியண்ட் எடுக்க போறீங்கன்னா அப்ப கண்டிப்பா இந்த ஒரு புரிதல் அப்படின்றது உங்களுக்கு வேணும். அப்போ இதெல்லாம் சொல்றீங்களே, இந்த கார்லாம் எடுக்கவே கூடாதா, வேஸ்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆ அப்படிலாம் நான் ஏன் சொல்ல போறேன், அதெல்லாம் கிடையாது. எனக்கு என்ன பொறுத்தவரைக்கும் டெல்டா பிளஸ் அப்படின்றது அப்படி ஒரு கும்பலை போட்டு காரை தூக்கிட்டு போக வேண்டியதான். அந்த அளவுக்கு ஒர்த்து இருக்கக்கூடிய கார். ஆனா இருந்தாலும் இந்த விலைக்கு இவ்வளோ கம்மி, இந்த ஒரு விஷயத்த கொடுத்துருக்கலாமோ, இந்த ஒரு விஷயத்த நான் இப்ப செய்யணும்னா இப்ப எனக்கு இந்த வேரியன்ட் அப்படின்றது டாப் வேரியன்ட் கிட்ட போகுமோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். இதை வாங்குங்க, இதை வாங்காதீங்க அப்படின்னு குறை சொல்லல, இருக்கிற விஷயத்த இருக்கிறபடி உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்க டிசைட் அத்தாரிட்டியா இருந்துக்கோங்க. சரி, ஓகே. அண்ட் அதே போல கார் ரிலேட்டடா நான் நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன், நிறைய ஆக்சசரிஸ்லாம் வாங்கியிருக்கிறேன். அந்த ஆக்சசரிஸோட லிங்க்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கிறேன். ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆக்சசரிஸை மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். சும்மா வந்துட்டு லைட்டு இந்த தேவையில்லாத விஷயங்கள் அப்படின்றத பற்றிலாம் நம்ம பேச மாட்டோம். அதாவது இன்டீரியல் வந்துட்டு டிசைன் பண்றாங்க பார்த்தீங்களா லைட்ல, அதெல்லாம் நம்ம வந்து பெருசா இல்லை. ஏன்னா அதெல்லாம் இல்லாமல் கூட கார் ஓடும், இந்த பொருளும் இல்லாமல் ஓடும், ஆக்சசரிஸ் இல்லாமலே ஓடும். வண்டிக்கு தேவை வந்துட்டு நாலு வீலு, ஒரு இன்ஜினு, பெட்ரோலு, அவ்வளவுதானே. ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு மோட்ரு, இதுதானே. அதனால வந்துட்டு உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா அதுலயும் ஃபில்டர் பண்ணி நல்ல பயனுள்ள வந்துட்டு ப்ராடக்ட் எல்லாம் கீழே லிங்காக கொடுத்துருக்கேன், மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, okay guys. Actually Maruti Fronx Delta Plus ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சாரி ஆ ஸ்டார்டிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லான்ச் ஆகுது காரு. நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆர்டர் கொடுக்குறேன், எண்டில் ஆர்டர் கொடுத்து நான் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை வாங்குறேன் நான். ஓகே, இப்போ லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கார் அப்படின்றது எனக்கு சீக்கிரமா டெலிவரி கொடுத்துட்டாங்க. அண்டு லோன் ப்ராசஸ் தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. அப்புறம் இடையில சில அவமானங்கள், சில டெஸ்ட் டிரைவே எனக்கு தரலன்னா பார்த்துக்குங்க. நாளைக்கு கார் எடுக்க போறேன்னா இன்னைக்கு தான் வந்துட்டு எனக்கு ஆ சரி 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 நாளைக்கு கார் எடுக்க போறேன்னா இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு கார் எடுக்க போறேன் ஈவினிங் அப்படின்ற பட்சத்துல எனக்கு காலையில தான் எனக்கு வந்து டெஸ்ட் டிரைவ் அப்படின்றதுக்கான ஒரு விஷயமே வந்துச்சு. அது வரைக்கும் எனக்கு எந்த காரு, எனக்கு எனக்கு அலகேட் ஆனது என்ன காரு அப்படின்றது எனக்கு தெரியாது. அதுலதான் அந்த ஸ்கிராட்ச் அப்படின்றதுலாம் விழுந்துச்சு. நம்ம முன்னாடியே நம்மளுடைய காரை போய் செக் பண்ணி பார்க்க முடியும். அதுக்கான வீடியோவும் கொடுத்துருக்கிறேன், கீழே இருக்குது, போய் பாருங்க. சரி, ஓகே. இப்போ கார் அப்படின்றது எனக்கு டெலிவரி ஆகிட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நல்லாவே சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ மைலேஜ், வண்டி வந்துட்டு ஸ்பேஷியஸாக இருக்கிறது, ஸோ ஹைட்டு, கிரவுண்ட் கிளியரன்ஸ் வேற லெவலில் இருக்கிறது, எல்லாமே பக்காவாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே நான் ஒரு நைட் டிரைவ்ல வண்டி ஓட்டுற வரைக்கும் தான்.
இந்த கார் அப்படின்றதுக்கு அழகு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கண்ணு, அந்த மூணு கண்ணு அப்படின்றது தான் இந்த காருக்கு அழகே. அந்த மூணு கண்ணு அப்படின்றது சூப்பரா இருக்கும் பார்க்கவே. அந்த மூணு கண்ணுல பார்க்க தான் சூப்பரா இருக்கும், ஆனா அது பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும், நம்ம ரோட பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அதுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா விசிபிலிட்டி ஓகே, நான் மட்டும் ஒரு ரோட்ல போறேன்னா அந்த விசிபிலிட்டி ஓகே தான் எனக்கு. ஆனா ஆப்போசிட்ல ஒரு காரு நார்மல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம அவங்க ஒரு விசிபிலிட்டி அதிகமா போட்டு எல்இடி ப்ரொஜெக்டர் எல்இடி லேம்ப் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வராங்கன்னா அப்ப கண்டிப்பாக என்னுடைய லைட்டு டம்மி ஆயிடும். அவங்க லைட்டு வந்தா வெளிச்சம் தானே அப்படின்னு கேக்குறீங்கன்னா கிடையாது, அவங்க லைட்டு தான் என் கண்ணுக்கு நேரம் அடிக்குது, அப்ப கூசதான் செய்யும். அப்போ நம்ம மட்டும் ரோட்ல போறோம்னா இது விசிபிலிட்டி ஓகே தான். இண்டிவிஜுவல் டிரைவ், அதாவது ரோட்லயே இண்டிவிஜுவல் டிரைவ் நான் மட்டும் பண்றேன்னா ஓகே தான். பட் வேற யாராவது ஆப்போசிட்ல ஹை பீம் போட்டு வராங்கன்னா அப்ப எனக்கு ரோடு விசிபிலிட்டி கண்டிப்பா தெரியல, ரொம்ப சங்கட்டமா இருந்துச்சு. நான் பாண்டிச்சேரியில இருந்து நான் வந்துட்டு ஈசிஆர் வர்றதுக்கு அப்படியே ஒரு மாதிரி வந்துட்டு மரண பயத்திலேயே வந்துட்டு இருந்தேன் நான். அப்ப விசிபிலிட்டி கம்மியா தான் இருக்குது. ஸோ இது சொல்லியே ஆகணும். இதை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல ப்ரைஸ் டீட்டெயிலாக நான் லாஸ்டா சொல்றேன் நான். அடுத்தது இதுல என்ன மிகப்பெரிய குறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், பத்தே முக்கால் லட்ச ரூபாய் கொடுத்து இந்த காரை நான் வாங்கியிருக்கேன். அப்ப எனக்கு இந்த கார்ல ஒரு ரியர் ஏசி கொடுத்துருக்கலாமே, இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா ரியர் ஏசி கொடுத்துருக்கலாம். ஏன்னா இதுல நான் பலினோ பத்தே முக்கால் லட்சத்துக்கு பலினோ போறேன்னா அதுக்கு டாப் வேரியண்ட்டுக்கு அடுத்த வேரியண்ட் அப்படின்றது என்னால வாங்கியிருக்க முடியும். ஸோ இதுல இந்த ரேட்டுக்கு இந்த ஏசி வந்துட்டு கொடுத்துருக்கலாமோ, ரியர் ஏசி கொடுத்துருக்கலாமோ அப்படின்றது தான் என்னுடைய வந்துட்டு ஒரு ஒரு என்கொயரியா இருந்துச்சு, ஒரு யோசனையா இருந்தது. இவ்வளவு காசுக்கு கொடுத்துருக்க, அதை ஸ்கிப் பண்ணியிருக்க வேணாமே, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி. ஆனா ஜீட்டா வேரியன்ட்ல இருந்து தான் ரியர் ஏசி அப்படின்றதெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க, பட் அதை கொடுக்கல. அப்புறம் இன்னொரு மேஜர் குறை அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு வந்து சி டைப் சார்ஜர் அங்க கொடுக்கலைங்க. இந்த ரேட்டுக்கு இவங்க வந்து சி டைப் சார்ஜர் கொடுத்துருக்கலாம், அண்ட் அதே போல வந்து ஒயர்லெஸ் சார்ஜரும் இவங்க கொடுத்துருக்கலாம், பட் அதெல்லாம் கொடுக்கல. ஆனா இதுல ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி அது வந்துட்டு நார்மலா இவங்க இந்த வேரியன்ட் ஃபுல்லாவே அவங்க பேஸ் வேரியன்ட்ல இருந்து அது கொடுத்துட்றாங்க, அது எந்த விஷயமும் கிடையாது. அப்புறம் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இந்த ரேட்டுக்கு ப்ரோ இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. நம்ம குறைய சொல்றோம்னா நிறைய சொல்லணும் இல்லைங்களா? அப்போ எனக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மாத்திருந்தாலே ஓகே, இன்னும் கொஞ்சம் பெட்டர், வேற லெவல் பர்ச்சேசிங் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். அடுத்தது நம்ம சரி ஓகேங்க, இது ஏசி போடுறது கொஞ்சம் செலவாகும் தான், ஆனா எனக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வச்சுட்டாங்க, அதுவும் ப்ரோல வச்சிருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரு ரியர் கேமரா வச்சு கொடுத்துருக்கலாங்க. ஒரு பின்னாடி கேமராவே இல்லாம தான் எனக்கு வந்துட்டு இந்த வேரியன்ட்ல எனக்கு கார் அப்படின்றது வந்துச்சு, ரியர் கேமரா இல்லை. ஸோ இந்த ரேட்டு கொடுத்து வாங்குற கார்ல ரியர் கேமரால ஒன்லி வந்துட்டு அந்த ரியர் அதாவது அலர்ட் கொடுக்கும் பார்த்தீங்களா, சென்சார் அப்படின்றது, ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் அப்படின்றது இருக்குது. ஆனால் அது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்த ரேட்டுக்கு சென்சார் அப்படின்றது கலா கிளிங் கிளிங் சூப்பராகவே இருக்கும். அதை நீங்கள் இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் மூலியமா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது வந்துட்டு அதனுடைய டிசைன் அப்படின்றத மாற்றிலாம் வச்சுக்கலாம். அதெல்லாம் சூப்பராகவே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வர கார்லலாம் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் தான் உயிராகவே போயிடுச்சு. இப்போ அப்படிதான் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ கேமராவது கொடுத்துருக்கலாம். அது என்னங்க ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா என்னமோ தான் ஆச்சு. அந்த கேமராவை தான் அவங்க எனக்கு கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். இந்த சின்ன விஷயம் கூட அவங்க பண்ணி தரலையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதெல்லாம் விட்டுரு. அப்போ அடுத்தது ஒரு விஷயம் அப்படின்றதுக்குள்ள நான் போகும் பொழுது ஒரு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே சாரே. ஒரு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை எனக்கு வந்துட்டு, சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. உங்களுக்கு பின்னாடி போகிறது அதெல்லாம் நார்மலாக எல்லா கார்லையுமே தான் இருக்கும். டிரைவர் சீட்டு கம்பல்சரி இருக்கும். அந்த ஹைட் ஏற்றுறது இறக்கிறது இல்லை. அப்புறம் டெலஸ்கோபிங் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டேரிங் இருக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது எனக்கு எதுக்கு, நம்ம ஹைட்டா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அதை வச்சுக்கிட்டு வீட்டில் ஓட்டக்குள்ள அது மேபி தேவைப்படலாம். ஓகே, இதெல்லாம் கொடுத்திருந்தாலே எனக்கு இந்த அமௌண்ட்டுக்கு எனக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் அப்படின்றது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்திருக்கும். பட் என்ன பண்றது, இவங்க கொடுக்கல. அதுக்காக இந்த கார் சுத்தமா இந்த ரேட்டுக்கு வேஸ்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேங்க. இந்த ரேட்டுக்கு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வண்டியை வந்துட்டு ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் வந்துட்டு பெட்ரோல் இன்ஜின் தான் வண்டி. ஸோ மேனுவல் தான், நான் ஆட்டோமேட்டிக் போகல, மேனுவல் தான் போயிருந்தேன் நான். ஸோ இந்த இதுக்கு காரில் நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஏபிஎஸ்ல இருந்து இபிடி வரைக்கும் இதுல நிறைய விஷயங்கள் ஹீல் கண்ட்ரோலர், ஹீல் அசிஸ்டன்ட் அப்படின்ற வரைக்கும் எல்லாத்தையுமே கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதே போல கார் லுக்குக்காகவே ஓகே பண்ணலாம், ஓகேங்க. அப்புறம் சேஃப்டி அப்படின்றதுக்குள்ள நான் இங்க செக் பண்ணி பார்க்கல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் சில வீடியோக்கள்ல தான் நான் பார்த்தேன். நான் அதுல அவங்க செக் பண்ணும் பொழுது ஓகே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி. இப்ப ரீசெண்டாக கூட ஒரு செக்கிங் நடந்திருக்குது. அதை பத்தி நான் ஒரு வீடியோ தனியா உங்களுக்கு மேக் பண்றேன். ஸோ அதனுடைய பிக்சர்லாம் சைடில் கொடுத்து வீடியோ சைடில் கொடுத்து நான் உங்களுக்கு கிளியரா மேக் பண்றேன் நான். ஸோ அது உங்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கும் இந்த கார் வாங்கும் பொழுது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் நல்ல சேலிங்ல இருக்கிறது இந்த கார் தான். அதாவது மாருதி நெக்ஸாவிலேயே இந்த சேலிங்ல இந்த கார் அப்படின்றது போயிட்டு இருக்கு. இப்போ பலினோ கொஞ்சம் ஓரங்கட்டி உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா ஹைட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஹைட், அந்த லுக், அந்த கண்ணுல கொண்டு வந்து, அதாவது எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வச்சுட்டாண்டா அப்படின்ற மாதிரி, பின்னாடி வச்சுட்டாண்டா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே முன்னாடி வச்சுட்டாங்க. வேற லெவல் அந்த ஒரு ஹைலைட்டு. ஆனா இன்னொன்னு நான் பார்த்தேன் நான், அந்த எல்இடி ப்ரொஜெக்டரை லேம்பை வைக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா அந்த கண்ணுடைய வந்துட்டு அந்த பழைய லுக் அப்படின்றத கெடுத்துருது. மேபி அதுக்காக கூட பண்ணியிருக்கலாம். ஆனா கீழே கண்ணுக்கு கீழே ஒரு ஆப்ஷன், ஒரு போர்ஷன் இருக்கும். அந்த போர்ஷன்ல இவங்க வந்துட்டு எல்இடி லேம்ப் கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. அண்ட் அதே போல இது எல்லாமே வந்துட்டு நமக்கு வெளியில கிடைக்குது. கேரளாவில் நான் பார்த்துருந்தேன் நான், அந்த எந்த டிஸ்டர்பும் அந்த லைட்டு பண்ணாம, அந்த மூணு கண்ணு மூணு லைட்டையும் டிஸ்டர்ப் பண்ணாம அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்ஷன் இருக்கு. அந்த போர்ஷனை கட் பண்ணி எடுத்துட்டு அதுல வந்துட்டு எல்இடி ப்ரொஜெக்ஷன் லேம்ப் வந்துட்டு வைக்கிறாங்க. அது நல்ல விஷயம். அது எப்போ நம்ம ஊருக்கு வந்து கம்மி ரேட்டுக்கு வந்து அதை நம்ம அப்டேட் பண்ண போறோம் அப்படின்றது தெரியல. சரி ஓகே, இப்போ அடுத்தது இதனுடைய விலை பட்டியல் எல்லாம் பார்த்துடலாம். எல்லாமே அப்ராக்சிமேட் தான். ஓகே, இந்த காஸ்ட் எதுவுமே இதுதான் ஃபிக்ஸட் அப்படின்றது கிடையாது, முன்ன பின்ன வரலாம் அப்படின்றது தான். ஸோ பின்னாடி வேணா கம்மியாக வேணா வரலாம், அதிகம் போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ பின்னாடி ஏசி வெண்ட் அப்படின்றதுல ஏசி கிட், அதாவது வெண்ட் கிட் அப்படின்றத ஏர், அப்புறமேட்டுக்கு ஆம்ரெஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு பதினெட்டாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நான் வெளியில விசாரிக்கும் பொழுது பத்தாயிரமோ பன்னெண்டாயிரமோ தான் சொன்னாங்க ரியர் ஏசி போடுறதுக்கு. பட் நான் போய் பண்ணல, அதுக்குள்ள பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். இந்த ரேட்டுக்குள்ள இது வருது. அடுத்தது உங்களுக்கு எல்இடி லேம்ப், அதாவது ப்ரொஜெக்டர் எல்இடி நமக்கு லேம்ப் அப்படின்றது போனோம்னா ஓஇஎம் லுக் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் வருதுன்னு சொல்றாங்க. பட் நான் வெளியில விசாரிச்ச வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் தான் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது நம்ம சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, electrical seat adjustment, motor, ஸ்விட்சு, பேனலு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இந்த மாடிஃபை பண்ணுறது, இந்த பின்னாடியெல்லாம் வந்துட்டு ஏசி, அதாவது ஏர் வெண்ட் இருக்குல்ல, அதுக்கெல்லாமே சேர்த்து மொத்தமாக பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா வந்துட்டு அந்த ஏர் வெண்ட்டுக்கு ஒன்று வாங்கி போட்டாலே போதும், அது வந்துட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். அந்த ஃபேன் மார்க் அதை வாங்கி போட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்தது ஒரு சின்ன ஒரு பில்லோ வாங்கி போட்டீங்கன்னா வச்சுங்க, அது ஒரு வந்துட்டு ஐநூறுரூவா வந்துடும். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்துல முடிச்சிடலாம். பட் இவங்க பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. ரிவர்ஸ் கேமரா ஆபீஸா எனக்கு ரிவர்ஸ் கேமரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் அப்படின்றது வந்துச்சு. அது கொஞ்சம் ஓட்ட போட்டெல்லாம் வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் வேணாம், எனக்கு ஒரிஜினாலிட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த இதுல இருந்து வரும் பார்த்தீங்களா, நம்ம நம்பர் பிளேட்டுக்கு அடியில இருந்து வரும்ல, அங்கே லைட் வெளிச்சத்துக்கு அந்த இடத்துல நான் வச்சுட்டேன் நான். ஸோ ஆக மொத்தம் இதை வந்துட்டு நீங்க பெரிய தொகையாகவே கால்குலேட் பண்ணினாலும் இது எண்பத்தஞ்சாயிரம் அப்படின்றது வருது. அப்போ பத்தே முக்கா இன்டூ எண்பத்தஞ்சாயிரம் அப்படின்றத கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். சாரிங்க, இந்த வீடியோவில் நான் பத்தே முக்கா பத்தே முக்கான்னு சொல்லிட்டேன். நான் பத்து லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான். அதுல இந்த எண்பத்தஞ்சு உள்ள எடுத்து போடக்கூட அறுபது தூக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சு தூக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு இது கிட்டத்தட்ட சாரி ஐம்பத்தஞ்சு தூக்கி போட்டிங்கன்னா இது வந்துட்டு பதினொன்று அப்படின்றதுக்குள்ள வந்துடும். மீதம் இருக்கக்கூடிய வந்து முப்பது அப்படின்றத பதினொன்று முப்பது, அதாவது பதினோரு லட்சத்தி முப்பதாயிரம் அப்படின்றது இதனுடைய டோட்டல் ப்ரைஸ் அப்படின்றது வருது. அப்போ இந்த ரேட்டுக்கு நான் ஜீட்டா வேரியண்ட்டே போயிருக்கலாம். அந்த ஜீட்டா வேரியண்ட்ல எனக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் அப்படின்றது ஓயிலே வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் த்ரீ சிக்ஸ்டி கேமராலாம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பட் எக்ஸாக்ட்லாம் ஞாபகம் இல்லை. அப்போ ஆயிரம் அவங்க சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் வந்துட்டு வருமா அப்படின்றதா. ஓகே காய்ஸ், எனிவே இந்த நான்கு மிஸ்டேக் தான். ஸோ இதை கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் வேற லெவல் டாப் சேலிங்ல அடிச்சு நவுத்தி இன்னும் பயங்கரமா வந்துட்டு சேல் ஆகிட்டு இருக்கும். வாங்க வேணாம்னு நினைக்கிறவங்க கூட வாங்கியிருப்பாங்க அப்படின்றது தான். ஸோ என்னுடைய வந்துட்டு கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே மறக்காம சொல்லுங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் குறை வச்சாலும் பட் பெருசா எனக்கு எதுவுமே இல்லாம ஏசி கூலிங் சூப்பரா இருக்கு, பின்னாடி சீட்ல செம்மையா வருது. ஸோ எந்த இஷ்யூவும் இல்லாம நல்லா தான் இருக்குது. பட் ரிவர்ஸ் கேமரா ரொம்ப அவசியம். ஏசி இல்லைன்னா கூட ஓகே, நம்ம ரிவர்ஸ் கேமரா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையாவது அவங்க போட்டு கொடுத்துருக்கலாம். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த சின்ன சின்ன வந்துட்டு பின்ன நான் அதுக்கெல்லாம் கனெக்ட் சேர்க்கல. இந்த ஒயர்லெஸ் சார்ஜஸ்ஸு, ஸோ சார்ஜரு, அதுக்கப்புறம் சி டைப் சார்ஜஸ் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் நான் கணக்கே சேர்க்கல. அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆய ஒரு ஐயாயிரம் ரூபா கிட்ட அதிகமாக வரும். ஏன்னா ஒயர்லெஸ் சார்ஜஸ் கொஞ்சம் ஹை ஸ்பீடு தான் கொடுப்பாங்க.
ஓகே காய்ஸ், உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்கும், கேள்விகள் இருக்கும், அதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.